சொன்னால் உண்மையிலே வந்து ஒரு நல்லா இருக்கிற, அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு குடும்பம் கஷ்டத்து நிலைமைக்கு வருவாங்கண்டா அவங்கள போல ஒரு மனவேதனை அடையக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை.
ஒருவரும் பார்க்குற கேட்குற ஒத்தரும் இல்லை. ஏன் சாப்பிட்டியா குடிச்சியா பிள்ளைகள் எங்க போனங்க ஒருவரும் வந்து என்ன கேட்கல. எங்கட அப்பா மட்டும்தான் என்ன பார்க்காரு. அவரை இப்போ கோயிலுக்கு போனா அவர் வரங்காட்டில அந்த அமுது கொண்டு வருவார், பொங்க கொண்டு வருவாருன்ற அதைத்தான் இப்போ நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் சில நேரம்.
பெரிய அளவிலான இந்த போர்க்கோழிகள் அப்படியான கோழிகள் எல்லாம் வந்து பிஸ்னஸ் செய்த ஒரு குடும்பம், நிறைய மாடுகள் எல்லாம் வச்சிருந்த ஒரு குடும்பம். ஆனால் இப்போ வந்து பாருங்க, அந்த அண்ணா இறந்ததுக்கு பிறகு எப்படி ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்காங்கண்டு. இதான் வந்து உங்களோட கணவர் என்னக்கா?
ஓ, ரெண்டு ரெண்டு பிள்ளைகளையும் படிப்பிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும் என்ற நோக்கத்தில் நான் இந்த ஊர்ல வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி விவேகானந்தபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்திற்கு தான் வந்திருக்கின்றோம், ஒரு அக்காவுக்கு உதவி செய்வதற்காக. இந்த அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா கணவனை இழந்து ஒரு தன்னன் தனிமையில் வாழ்ந்து கொண்டு வராங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இப்போ இருந்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து நான் டீட்டெயில்ஸாக உள்ளே போயிட்டு கதைக்கிறேன். இதான் வந்து அக்காவோட வீடு. பார்க்கும்போது நினைப்பீங்க பணக்காராக்கள் ஒரு என்ன எப்படி சொல்கிற கடும் கஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த அண்ணா வந்து இறந்துட்டாங்க. அந்த அண்ணா வந்து இறந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது. அந்த அண்ணா இருக்கும்போது அடித்த இந்த தகரங்கள் மற்றது வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அரசாங்கத்தில் கொடுத்த வீடு எல்லாமே வந்து நான் உள்ளே போய் பேசுகிறேன். இந்த அக்காவிற்கான உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரான்சில் 60வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ரேமன் என்கின்ற ஒரு அங்கிளினுடைய மகன் தான் அப்பாவினுடைய ஒரு ஞாபகார்த்தமாக அப்பாவுக்கு பிளஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ அந்த பிறந்தநாளை கொண்டாடுகின்ற ரேமன் அங்களுக்கு வந்து எங்களுடைய மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நம்ம உள்ளே போயிட்டு அந்த அக்காவோட வந்து பேசிக்கொள்ளலாம். இதான் வந்து அந்த அக்காவோட வீடு. இந்த பக்கம் பாருங்க, இந்த வீடு தான். ஆனால் இந்த வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வீடு. பார்க்கும்போது நினைப்பீங்க வீடெல்லாம் இருக்குது, வளவு இருக்குது, எல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து இவங்க அந்த ஒரு வேளை உணவு உண்றது கூட இப்போ வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ ஆரம்பத்தில் வந்து எப்படி சொல்கிற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் இல்லாமல் கடும் ஏழையும் இல்லாமல் அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கொஞ்சம் குறைவாக தான் இவங்களோட வாழ்க்கை வந்து ஆரம்பத்தில் நடந்து கொண்டு இருந்தது. இப்போ அந்த அண்ணா வந்து இறந்ததுக்கு பிறகு இவங்க வந்து கடுமையான முறையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. ஒரு பெண் பிள்ளையும் இருக்குது, மற்றது வந்து ஒரு சின்ன பொடியன் இருக்கார், பாடசாலைக்கு போகிற பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு போய் தான் நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த அக்கா வந்து அந்த பக்கமாக நின்று கொண்டு இருக்கிறாங்க. அந்த அக்காவோட வந்து பேசுவோம். அதுக்கிடையில் பார்த்துட்டிங்கன்னா அந்த கோழி வந்து நாங்கள் எடுத்திருந்தோம் அக்காவிற்காக, மற்றது உலருண பொருட்களும் வாங்கியிருந்தோம். அப்போ இந்த அண்ணா அவங்க நின்று கொண்டு இருக்காங்க. அதாவது இந்த கோழியை வந்து கொண்டு வந்த அண்ணா அவங்க, அதை நாங்கள் வந்து பேசிக்கொள்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து அக்காவோட பேசுவோம். சரி, ஓகே. வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி.
வணக்கம். என்ன சொன்னால் உங்களோட பேர் என்ன?
அருணாயம் பிதாதேவி.
பிரியாதேவி.
ஓ, விசிதா தேவி.
விசிதா என்ன?
ஓ, விசிதா தேவி.
ஆ, விசிதா தேவி.
ஓ.
சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ எடுக்கிறதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா?
இல்லை, ஒரு பேர் சம்மதம் தான்.
மனப்பூர்வமான சம்மதமா? சம்மதம்.
ஓ.
என்ன சொன்னால் நாங்கள் போகிற இடங்களுக்காக முதலாவது வீடியோ எடுக்கும்போது கேட்குறது வழமை.
ஓ. ஓ.
இப்போ அந்த வேலை கேட்டிருந்தோம். சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட வாழ்க்கை வந்து எப்படி போய்கொண்டிருக்குது?
எங்களோட வாழ்க்கை வந்து இப்போ வருஷத்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு ஐயா தம்பி.
ம்.
வருஷத்து இப்போ எங்களோட வாழ்க்கை கடும் மோசமாக தான் போய் கொண்டிருக்குது. எங்களோட அப்பா குருக்கள், அவர் இப்போ பொங்கல் என்ன கொண்டு வந்தா தான் இந்த வாழ்க்கை ஓட்டி கொண்டிருக்குது.
ம்.
அதுல இருந்து இந்த ரெண்டு பிள்ளைகள் படிக்குது. என்னென்னு சொன்னா இப்போ எனக்கு ஒரு உதவி கேட்டு நீங்கள் நான் கொண்டு தந்திருக்கீங்க. இதை போல இன்னும் ஒரு நான் இதை வச்சு தான் இனி என் ரெண்டு பிள்ளைகளை படிப்பிக்கணும். இதை வச்சு தான் என் வீட்டு நிலைமையை நான் பார்த்து கொண்டிருக்கணும் ஐயா.
ம். இப்போ உங்களோட அப்பா வந்து குருக்கள் என்னக்கா?
எனக்கு சரி. ஓ, அப்பா குருக்களோ.
ம். இப்போ அப்பா வந்து உங்களுக்கு எவ்வளோ காசு கொண்டு வருவாங்க? அப்பா உங்களை வந்து எவ்வளோ?
அப்பா எனக்கு காசு தாரல்ல ஐயா, சாமான் மட்டும் வேண்டி கொண்டு தருவார்.
ம்.
இந்த காசு என்ன நமக்கு தேவைப்பட்ட நேரம் தான் அப்பா கேட்டா இப்படி ஒரு 2000 காசு வேணும் அப்பா, எனக்கு 1000 ரூபாய் காசு வேணும்டா மட்டும்தான் அவர் தருவார். மற்ற மாதிரி காசு தாரல.
ம்.
தவற வேண்டிய சாமான் வேண்டி கொண்டு வருவார், அது பிரச்சனை இல்லை.
அப்போ உங்களோட சாப்பாடெல்லாம் வந்து இப்போ நாளாந்த எப்படி போய் கொண்டிருக்குது?
சாப்பாடு என்ன ஐயா, சாப்பாட்டு பிரச்சனை எனக்கு கடும் கவலை. இந்த இதென்னண்டா சில நேரம் பொங்கல் மட்டும் கொண்டு வருவார். பொங்கல் அமுது வரிய கொண்டு வந்தா நான் அதை ஒரு நாள் நேற்று பொழுத போக்காட்டி கொண்டு இருப்பேன். அடுத்து நான் சாப்பாடு யாரும் தந்தாக்கிந்தா தானே இந்த பிள்ளைகளுக்கு சோத்த கறி ஆக்கி கொடுத்துட்டு நான் கவலைப்பட்டு போயிருக்கேன். நம்மளோட வாழ்க்கை இப்படி தான் நான் போய் கொண்டு.
கடவுளே. அப்போ என்னென்னு சொன்னா உங்களோட அப்பா வந்து குருக்கள், அவர் வந்து ஆலயத்துல பூஜை முடிச்சிட்டு கொண்டு வர பொங்கலை தான் சாப்பிட்றீங்க.
ஓ. ஓ, பொங்கல் தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
பாருங்க நிலைமையே. அது சரி. அப்ப ஒரு கிழமையில பத்தி நாளைக்கு நீங்க உதாரணத்துக்கு சோறு சாப்பிடுவீங்க?
ஒரு கிழமையில ஒரு 2-3 நாளைக்குள்ள நாங்கள் ஒழுங்கான சோறு வரை சாப்பிட்டேன். மற்ற நேரம் என்னண்டா அப்பா அந்த பொங்கல் அமுது வடிக்க இன்னும் கொண்டு வந்தா தான் நான் சாப்பிட்டு கொண்டு இந்த உடம்புல இப்படியோ ஒரு இதே பிளனன்றது இல்லை இந்த உடம்புல.
ம்.
பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிற புள்ள மூத்த உள்ள 7ஆம் ஆண்டு இந்த தரம், பொடியன் 5ஆம் ஆண்டு படிக்கிறான். இப்போ கிளாஸ் எல்லாம் நடக்குது தம்பி, நான் போக்காடுறது இல்லை. ஏன்னு சொன்னா இந்த கையில பணம் இல்லை.
ம்.
நல்லா படிக்குத, பிரச்சனை இல்லை. ஓ, படிக்கிற உள்ள ரெண்டும் நல்லா கட்டிக்கார பிள்ளைகள தான் வருது.
படிக்கிற பிள்ளைகள்.
புள்ள முதலாம் ஆளா வந்திருக்காள் 17 பிள்ளைகளுக்கு, பொடியன் 3ஆம் ஆளா வந்தோம் 14ஆம் ஆள். 4 பிள்ளைகளுக்கு.
17 பிள்ளைகளுக்குள்ள முதலாம் ஆள் பிள்ளை.
ஓ, புள்ள முதலாம் ஆளா தான் பாரு.
பாருங்க, பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள். இந்த அக்கா பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி இங்க பாருங்க. அக்காட அப்பா வந்து குருக்கலாம். அப்ப ஆலயத்துல வந்து பூஜை முடிச்சிட்டு அங்க கிடைக்கக்கூடிய பொங்கல் அமுதுகளை தானே கொண்டு வருவாங்களாம்.
ஓ.
அப்ப அதை தானே கூட சாப்பிட்டு அவங்களோட வாழ்க்கை வந்து இப்ப போய்கொண்டிருக்கிறான். இதுக்குள்ள எப்படி இருக்கு நிலைமை? என்னன்னு சொன்னா நாங்கள் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருந்தோம், அந்த வடை விற்கிற ஜீவாக்காவுக்கான உதவிகளை செய்யறதுக்காக வேண்டி. அப்போ அக்காவோட தகவலை நான் கேட்டு அறிஞ்சு கொண்டேன். அது மட்டுமே நானும் வந்து இந்த கிராமத்தை சேர்ந்த ஆள் தான். அப்போ வந்து இந்த அக்கா வந்து என்ன வந்து நேரடியாக சந்திச்சு உதவிகள் கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அக்காவை பற்றி நானும் வந்து நிறைய இடங்கள்ல விசாரிச்சிருந்தேன். இப்போ என்னோட சொன்னால் இப்போ எல்லாரும் விசாரிக்க தானே வேணும். அப்போ அந்த இடம் விசாரிச்சிருந்தேன். அக்கா வந்து ஒருவேளை உணவு கூட சாப்பாடு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு வளவு எல்லாமே வந்து எல்லாம் ஓகே, எல்லாம் நல்லா இருக்கு. என்னென்னு சொன்னால் இப்போ அந்த அண்ணா வந்து செத்து இப்போ எத்தனை நாளாக்கா?
1.5 வருஷம்
இப்போ உங்களோட கணவர் வந்து இறந்து 1.5 வருஷம்.
1.5 வருஷம்.
அதை வந்து சொல்லிக்கொள்ளணும் கண்டிப்பாக. அக்காட கணவர் வந்து இறந்து இப்போ 1.5 வருஷம். இந்த 1.5 வருஷத்துக்கு பிறகு நிறைய மாற்றங்கள். ஆனால் அந்த 1.5 வருஷத்துக்கு முதல் அந்த அண்ணா இருக்கும்போது இவங்க நல்லா தான் வாழ்ந்தவங்க.
ஓ.
அதாவது வீடு வந்து அரசாங்கத்தில் கொடுத்த வீடு, இப்போ வளவு வேலி எல்லாம் தகரத்தெல்லாம் அடித்து சும்மா நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
ஓ.
ஆனால் அந்த அண்ணா இறந்ததுக்கு பிறகு இந்த ஒரு வேளை உணவுன்றது கூட இவங்களுக்கு கஷ்டமா இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால் இவங்களுக்கான அந்த வாழ்வாதாரம் இல்லை, இவங்களுக்கான தொழில் இல்லாதால சாப்பாடு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க வந்து இந்த இடத்த வந்து கோழியும் வளர்த்தவங்க. பெரிய அளவிலான இந்த போர்க்கோழிகள் அப்படியான கோழிகள் எல்லாம் வந்து பிஸ்னஸ் செய்த ஒரு குடும்பம், நிறைய மாடுகள் எல்லாம் வச்சிருந்த ஒரு குடும்பம்.
ஓ.
ஆனால் இப்போ வந்து பாருங்க, அந்த அண்ணா இறந்ததுக்கு பிறகு எப்படி ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்காங்கண்டு. அப்போ அந்த வகையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் முதல் கட்டமாக வந்து வாழ்வாதார உதவியாக வந்து ஒரு கொஞ்சம் கோழி வாங்கி வந்திருக்கோம். அதாவது 9 பேடும் ஒரு சேவலும் வாங்கி வந்திருக்கோம். இந்த இருக்குது கூட எல்லாமே வந்து கல்லால் வந்து கட்டி அந்த பக்கம் இருக்குது. அதையும் வந்து நான் கண்டிப்பாக காட்டிக்கொள்வேன் அந்த பக்கம் போயிட்டு. இப்போ மற்றதாக இப்போ வேறு ஏதாவது நீங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்களா? வேறு ஏதாவது பேச?
எனக்கு என்னண்டா இந்த 9 போட்டையோ 9 ஒரு சாவலையும் வச்சு இந்த ஒரு நாளைக்கு எனக்கு 2000 ரூபா உழைக்கும்படி தந்துச்சேன்டா நான் வாழ்க்கை ஓட்டி கொண்டு இருப்பேன். என்னண்டா இந்த வீட்டோட தொழில் செய்யறதுக்காக ஒரு சில்லறை கடை உண்டு உதவி செய்யுங்களேன் எனக்கு.
சில்லறை கடை.
ஓ, வீட்டோட இருந்து நான் தொழில் செய்யறதுக்கு கூடிய.
அப்படி என்னக்கா நினச்சி எங்கட கையிலையும் இல்லைக்கா.
ஓ.
இப்போ வீடியோ பார்த்துட்டு யாராவது முன் வந்து உதவி செய்தாங்கண்டா கண்டிப்பாக உங்களோட கையில் கொண்டு நாங்கள் தருவோம்.
ஓ. ஓ. ம்.
இப்போ நாங்கள் வந்து முதற்கட்டமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த உதவியை பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா வந்து வழங்கியிருந்தா, அதாவது தன்னுடைய அப்பாட 60வது பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிற ரேமன் என்கின்ற அங்கிள்ற ஒரு ஞாபகார்த்தமாக வந்து இந்த உதவி கிடைச்சது. அதாவது 20,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த 20,000 ரூபாய்க்குரிய நாங்கள் அந்த கோழியை வந்து வேண்டி வந்திருக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த பக்கமாக வந்து உலருண பொருட்கள் கொஞ்சம் வேண்டி வந்திருக்கின்றோம். அது ஒரு பக்கம் இருக்கு, அந்த பக்கமாக வந்து கூட கோழி கூட இருக்கா பார்த்துட்டு வருமாக்கா?
ஆ, பார்த்துட்டு வாங்க.
வாங்க போயிட்டு வரோம். அப்படி பாருங்க, அந்த பக்கமாக வந்து கோழி கூடு இருக்குது. அந்த கோழி கூட்டை காட்டுறோம் பாருங்க. என்ன சொன்னா அந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இவங்க வந்து நல்லா வாழ்ந்த குடும்பம் இப்போது வந்து கடுமை கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இப்போ இன்னும் இவங்க வந்து பின்னடைவை சந்திடக்கூட அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த கோழி வளர்ப்பவங்களுக்காக ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் பாருங்க, பெரிய கோழி கூடு இருக்குது. எப்படியும் ஒரு 200-300 கோழிக்கு மேலே வந்து வளர்க்கலாம். பெரிய கூடு. அதுவும் வந்து ரெண்டா பிரிச்சிருக்குது. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். சரி, நம்ம அப்படியே போவோம். அப்போ என்னென்னு சொன்னாங்க, இப்போ உங்கள்கிட்ட வந்து கோழிகள் இல்லையா?
இல்லை, கோழி இல்லை. நான் 4 போடு நிக்கி.
4 போடுனுக்கு.
ஓ.
அந்த 4 போடும் முட்டை எடுதா? அப்போ
இல்லை, முட்டையோட இல்லை. இனி வெள்ளாவிட முடியத்தான் விடும். ஓ.
விளையாட முடிய விடும்.
ஓ. ஏன்னா மாறிக்குள்ள விடுற இல்லை முட்டை.
சரி, வாங்க ஜங்கால போவோம். இந்த அக்காவுக்கு நாங்கள் உடனடியாக உதவி செய்ய வந்ததுக்கான காரணம் பார்த்துட்டிங்கன்னா, நிறைய இடங்களுக்கு நாங்கள் போவோம். வீடே இல்லாமல் வந்து இந்த மரத்துக்கு இல்லாமல் வந்து நுழம்புலையை போட்டு நிறைய குடும்பங்கள்லாம் கஷ்டப்படும், குடிர் வீட்டில் கஷ்டப்படும். சில இடங்களில் பார்த்துட்டிங்கன்னா வீடு வளவு எல்லாமே இருந்து இருக்கும். கஷ்டத்தினால இவங்க வந்து வீடு வளவு எல்லாம் வந்து விற்பாங்க, இல்லைன்னு சொன்னால் அடகு வைப்பாங்க. அப்புறம் அந்த அடகுலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கு இவங்க வந்து படாத பாடுபடுவாங்க. அப்போ அந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டி இந்த வீடு வளவு எல்லாம் வந்து இந்த அக்கா அடகு வச்சுட்டு கூட அப்படின்றதுக்காக வேண்டி வந்திருந்தோம். என்னன்னு சொன்னால் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன் இந்த அக்காவை பற்றி விசாரிக்கிறதுக்காக வேண்டி நேரடியாக வந்திருந்தேன். இப்போ என்னென்னு சொன்னால் நான் வந்து எடுத்த உடனே வந்து போய் எந்த ஒரு உதவிகளையும் செய்கிறதில்லை. நல்லா வந்து தீவிர விசாரித்து இவங்களுக்கு உண்மையில கஷ்டம்ன்றதான் உதவி செய்கிறது. அப்படி தான் நாங்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்திருந்தோம். அப்போ அக்காட்ட வந்து கேட்டிருந்தேன், என்ன மாதிரி அக்கா நிலைமை எப்படி போகுது அப்படி இப்படின்ட்டு. அப்போ அந்த அக்கா சொன்னது இந்த கதை தான், இந்த உங்கள்கிட்ட சொன்னது. அதாவது பொங்கல் சாப்பிட்டு தான் உங்களோட வாழ்க்கை வந்து போய்கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி என்ன டைம் வந்து கவலைப்பட்டு சொன்னாங்க. அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் இந்த வீடு வளவெல்லாம் விற்றுட்டு எங்கேயாவது போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் கதைச்சாவு.
ஓ
எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல அப்ப அந்த டைமில். அப்போ நான் சொன்னேன், அப்படியெல்லாம் எதுவுமே செஞ்சிட தேவையில்லை. காரணம் சொன்னால் இருக்கிறது ஒரு பொம்பளை பிள்ளை, அதாவது சின்ன பொடியன். இப்போ நீங்கள் வந்து இந்த வீடு வளவெல்லாம் வித்துட்டதுக்கு அப்புறம் நீங்கள் எங்கே போய் இருக்க போகிறீங்க?
ஓ
இப்போ அது மட்டும் இல்லை, கஷ்டத்தில் வந்து நீங்கள் அடகு வச்சுட்டீங்கன்னா அந்த அடகு வந்து மீட்டெடுக்கிறதுக்கு திரும்ப கஷ்டப்படணும்.
ஓ
அப்போ அதால் நான் வந்து முதல் கட்டமாக வந்து வாழ்வாதார உதவியாக வந்து இந்த கோழியை வேண்டிட்டு வந்திருக்கேன். அதாவது கோழியிலேருந்து ஏதாவது வருமானம் கிடைக்கும். இன்னும் ஒரு சில வாரங்களில் அந்த கோழி வந்து முட்டோட ஆரம்பிச்சிடும். இது வந்து இளங்கோழிகள், சரியா?
ம் ம்
அப்போ இதை வச்சு நீங்கள் உங்களோட சாப்பாட்டு பிரச்சனைகளை இப்போதைக்கு பார்த்துக்கொள்ளுங்க, பிள்ளைகளை படிப்பு செலவை பார்த்துக்கொள்ளுங்க.
ஆ
அடுத்த கட்டமாக வந்து ஏதாவது உதவி கிடைச்சா கண்டிப்பாக ஒன்றா தருவேன், சரியா?
ம் சரி.
இப்போ அடுத்த இப்போ அண்ணா வந்து எப்படியா இறந்தவங்க?
அவருக்கு என்னண்டா ஐயா முள்ளந்தண்டு பிரச்சனை. முள்ளந்தண்டு பிரச்சனையில அதில் அவர் தேஞ்சவளால் மரம் பெற்றவர்.
ம்.
அதில் கேந்தலாக்கி போட்டு அவருக்கு கேந்தலாக்கி நம்மட கொழும்பு ஓ கேஞ்சராகி கொழும்பு மகாராம கொத்ததெல்லாம் செத்தவர்.
கேன்சர்.
ஒரு மாதம் பாடில் இருந்தவர்.
ஆ
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு செத்து.
ஆ. இப்போ என்ன சொன்னா அப்போ அண்ணாட தொழில் வந்து மரம் மறக்கிறது தான்.
ஓ தேஞ்ச வாழால மரம் வெட்டி வந்தவர்.
ஆ ஆ. மரம் வெட்டுன்னு அந்த அப்படி குனிஞ்சு திருண்டு மரம் வெட்டக்குள்ள முள்ளந்தண்டு வந்து பெயின் ஆக்கி அப்படியே கேன்சர் ஆகி விட்டேன்னு.
ஓ ஓ ஓ முள்ளாந்தண்டில் ஓ ஓ கேந்தலாகி போட்டு.
ஆ ஆ அது சரி. ம். அப்போ இந்த நிற்கிறேன் தம் மகன் என்ன?
ஓ அது மகன் ரெண்டாவது ஓடியா உள்ள வாமா ஓடி.
இங்கே வாங்க தம்பி, இங்கே வாங்க. அப்போ இன்றைக்கு ஸ்கூலுக்கு போகலையா? போனதா? அப்போ நேரத்தோட வந்து காய்ச்சலா?
காய்ச்சல் ரெண்டு ஓட்டு வந்துட்டு. ஓ
பாப்போம். எங்க காய்ச்ச காயில்லை? ஆ, காய்ச்சல் காயில்லை, சும்மா எழுதி இருந்தா?
இல்லை.
அப்ப
இரவெல்லாம் சரியான காய்ச்சல் காஞ்சது.
உண்மையா தானே?
ஓ
ஆ, உண்மையில காய்ச்சல் தானே?
ஓ இரவு காஞ்சது. இப்போ குளிச்ச கொடுத்தேன் நான் வந்தது இப்போ விட்டுட்டு.
ஆ.
சத்தியரை அடுத்த
சத்தி எடுத்தா? எப்ப?
இரவு
முடியும்.
காலையிலையா? ஆ. அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு வரலையாக்கா?
இல்லை இன்னும் கொண்டு போகல.
ஆ ஆ
ஸ்கூலுக்கு போட்டா போக்காடுனா அப்புறம் சேராக்கள் வர காட்டிக்காங்க காய்ச்சலாம் விட்ட ஓட்டாண்டு.
ஆ. சரி சரி. அப்போ தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிறேன்?
அஞ்சாம் ஆண்டு.
அஞ்சாம் ஆண்டு. அப்போ இந்த முறை குலேஷ் நல்லா படிப்பீங்களா?
ஓ
நல்லா படிப்பீங்க.
சொல்ல 14 பிள்ளைகளுக்கு மூணாம் ஆளா வந்தேன்.
16 3.
மூன்றாம் ஆள். ஆ, மொத்த மார்க்ஸ் எத்தனை?
365.
365. சரி, நல்லா படிக்கணுமா? சரி, அப்போ உங்களுக்கு அக்கா இருக்கு என்ன?
ஓ.
அக்காங்க ஸ்கூலுக்கு போயிட்டு.
அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டு.
அக்கா நல்லா படிப்பாவா? படிப்பாங்க. இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ஸில் 60வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ரேமன் என்கின்ற ஒரு அங்கிள்ற ஞாபகார்த்தமாக அவருடைய மகன் வந்து 20,000 பணத்தை அனுப்பியிருந்தார்.
ம். ம்.
அப்போ அதுக்குரிய அந்த கோழிகளை வந்தக்கா வேண்டி இருந்தோம். இப்போ நீங்கள் படத்தை நிற்கக்குள்ள அந்த காசு கொடுத்து அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ம். ஓ ஓ.
இப்போ பார்த்துட்டீங்கன்னா இப்போ அண்ணா வந்து கோழியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது திக்கோடு என்கின்ற இடத்துல இருந்து ஒரு 10 கோழி இருக்குது. எல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக கதைப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த கோழியை வந்து உள்ளே தூக்கிட்டு போவோம். வேணா எடுங்க, தூக்கி எடுங்க.
ஆ சரி, அப்படியா?
கோழி ஓடுமா இல்லை?
சரி, இல்லை இல்லை, காலை கட்டி தான் இருக்கு.
ஆ, கால் காட்டி இருக்குது.
ஆ
அவ்வளோ அண்ணா வாங்க.
அவ்வளோ
உள்ள போய் அண்ணா.
ஆ
இப்போ எத்தனை கோழி அண்ணா இருக்குது?
இதில் 10 கோழி இருக்கு.
10 கோழி இருக்குது.
ஓ
10 கோழிக்கு 1800 ரூபாண்ணே.
ஓ
1800 ரூபா படி 18,000.
ஓ
18,000. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் வந்து இந்த திக்கோடுன்ற ஒரு இடத்துல இருந்து இந்த கோழிகளை நம்ம வந்து ஏற்றிட்டு வந்தவங்க. இப்போ நாங்கள் ஒரு சில கிழமைக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்த கோழி எடுத்து கொடுத்துருந்தோம். அப்போ தெரியும் நிறைய பேருக்கு. அப்போ என்ன சொன்னால் இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, இந்த கோழியோட விலையெல்லாம் கேட்கல, நீங்கள் அவங்ககிட்ட ஒன்றும் கதைக்கல, இப்போ தெரிந்த விலையை குறைங்க அப்படி சொல்லாமல் நீங்கள் அவங்க சொல்கிற காசை உடனே கொடுக்கீங்கண்டு. அப்படி இல்லை, முன்னாடி வந்து நாங்கள் அண்ணா கிட்ட வந்து சில சில வேலை திட்டங்கள் செய்யிருக்கோம் அண்ணாக்கள் ஊடாக. அப்போ அந்த வகையில் வந்து இந்த பேர்டு கோழிக்கு வந்து 1800, அதில் வந்து சேவலும் இருக்குது. சேவலுக்கு 2000. ஆனால் அந்த சேவலுக்கு கூட 1800 தான் அந்த அண்ணாக்கள் போட்டிருக்காங்க. அப்போ அதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்போ அந்த வகையில் வந்து 10 கோழி இருக்குது. இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
16 18,000 ரூபா.
18,000 இருக்குது. அப்போ அந்த அண்ணாக்கள் வந்து கூலிக்கு வந்து ஆட்டோவெல்லாம் ஏற்றி வந்தவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அயற்காசா வந்து 1000 கொடுக்குறேன். சரி அண்ணா, மிச்சம் நன்றி. வேறு எது மண்டா நான் கோழி எடுப்போம், நீங்கள் கொஞ்சம் கோழிகளை எடுத்தாங்க சரியா?
நன்றி. சரி, ஓகே, சரியா, கண்டிப்பாக.
என்ன சொன்னால் அந்த நாட்டு கோழிகள் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி வந்து இப்போ கோழிகள் வந்து வேறு இடங்கள் எங்கேயாவது இருந்தால் கண்டிப்பாக வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்கேயாவது இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க, எங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்குடா. ஒரு இடத்தையும் வந்து எடுக்காம அப்போ எல்லா இடங்களும் எடுக்கும்போது அது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இப்போ என்ன சொன்னால் தொடர்ந்து இன்னொரு ஆட்டம் எடுக்கீங்கன்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்குள்ள இருக்கும்.
ம் அது சரிதான், அது சரி
இப்போ எல்லாரும் நம்ப மாட்டாங்க என்ன.
நம்ம செய்கிற வேலை அப்படியான வேலை ஹெல்பிங் வீடியோ சொன்னக்குள்ள நிறைய பேர் ஆயிரம் விதம் ஆயிரம் பேர் பேசுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அதனால சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ
எங்க சீப்பா கிடைக்குதோ அங்க நீங்க எடுத்துக்கொள்ளுங்க.
ஓ அதான் இப்போ நானும் வந்து நிறைய இடத்த விசாரிச்சேன்னா இது வந்து சீப்பாக கிடைக்குது.
என்ன வாழ்வாரத்துக்கு கொடுக்கப்படுறதோ.
1800 ரூபாய்க்கு பேட்டு கோழிகள் தராங்க. அது மட்டும் இல்லை சேவலும் தராங்க. அப்போ இந்த 1800 குறைய எங்கேயாவது கோழிகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு வந்து என்ன தொடர்பு பண்ண சொல்லுங்க, இல்லையா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் அங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஓகே, நன்றி அண்ணா.
சரி.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ அந்த வகையில் வந்து ஒரு 1000 ரூபாண்டு மிச்சம் இருக்குது. அந்த 20,000 ரூபாயில 18,000 ரூபாய் கோழி எடுத்திருந்தோம். அப்போ அந்த 18,000 ரூபாய் கோழி எடுத்ததுக்கு பிறகு அந்த ஏற்றி வந்த கூலி வந்து 1000 ரூபா கொடுத்துருந்தோம். அப்போ 1000 ரூபாய் மிச்சம் இருக்குது. இந்தாங்க. இல்லை இல்லை, இதை பிடிங்க. சரியா? அப்போ அக்கா வந்து நம்மளை காசை கொண்டு விட்டா 1000 ரூபாய் கொண்டு விட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்காவுக்கான அந்த உலருண பொருட்கள் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அந்த வீடியோ நாங்கள் கடையில் இந்த பொருட்கள் வாங்கும்போது எடுத்திருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. சரி, நான் கடைக்குள்ளே போகலாம் அந்த உலருண பொருட்களை வாங்குறதுக்காக. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
என்ன சொன்னால் உலருண பொருட்கள் எடுக்கணும், டொனேட் பண்ண போகிறோம்.
ஆ
நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு தான்.
ம்
தாங்கள் எடுத்து என்ன மாதிரி விலையெல்லாம் வந்து பார்த்து போடணும்.
சரி.
உலருண பொருட்கள் எல்லாம் அதுக்குள்ளே வரணும். பருப்பு, மா, சோயா, அரிசி, சீனி, தேயிலை இப்படி எல்லாம் வரணும்.
ம்
என்னென்னு சொன்னால் இப்போ வீடியோவும் பார்த்து கொண்டிருப்பாங்க. நீங்கள் இப்போ எவ்வளவுக்கு
சரி, நான் என்னண்டா, நான் எனக்கு லாபம் இல்லாமல் தான், எனக்கு லாபம் இல்லாமல் உங்களுக்கு தரேன்.
விளங்கலண்ணா? அதான் என்னென்னு சொன்னால் வீடியோவும் கூட பார்ப்பாங்க.
சரி சரி.
இப்போ நீங்கள் எவ்வளவு தாரீங்க?
என்னண்டா இப்போ என்னால் தர முடியாது, நான் வந்த வழியை தரேன்.
ஆ ஆ சரி, ஓகே.
சரியா?
ஆ ஓகேண்ணா, ஓகே.
மைதான் அந்த உதவி செய்யுங்க.
ஆ பாருங்க, இப்போ அண்ணா வந்து இந்த கடைக்கு வந்து வந்த விலையே அப்படி தரப்போகிறாங்க. நாங்களும் வந்து நிறைய கடைகளுக்கு போகிறோம் நாங்கள். அப்போ அந்த கடை இப்போ கொஞ்சம் பழக்கமானதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, இப்போ நாங்கள் உலர்ண பொருட்கள் வாங்கினதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா வந்து இந்த பிஸ்கெட் பாக்கெட் மற்ற சின்ன சின்ன ஏதாவது ஒரு பொருளை தூக்கி போடுவாங்க. தம்பி இதையும் கொண்டு கொடுங்க அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி. அப்போ நாங்கள் அந்த பழக்கமான கடைகளில் போய் நாங்கள் அவங்ககிட்ட வந்து இப்போ பேரம் பேசிட்டு நிற்கிறோம் இல்லை. இப்போ என்னடா தொடர்ச்சியாக வந்து சில கடைகள் எடுக்கும்போது நாங்கள் வந்து டொனேட்டை தான் பண்ண போகிறோன்றது அவங்களுக்கே தெரியும். இப்போ சிலவங்க புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், பாருங்க கடைக்குள்ளே போகிறாங்க, விலை எவ்வளோன்னு கேட்காங்கல்ல, காசை கொடுத்து போட்டு காசு சும்மா வருதுதானே அப்படின்றதுக்காக வேண்டி வாங்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி இப்போ எண்ணம் இருக்கும். இப்போ உண்மையிலே வந்து இந்த காசுகள் வந்து சும்மா வரல, ஏதோ ஒரு வகையில் புலம்பெயர்ந்த உறவுகள் நிறைய வெளிநாட்டுகள் இருந்தாலும் பெரிய பெரிய நாட்டுகள் இருந்தாலும் அவங்களும் வந்து பனி மழை வெயில் என்று கஷ்டப்பட்டு தான் அந்த காசு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து மிச்சம் பிடிச்சி சேமித்து அனுப்புகிறாங்க. அது எங்களுக்குமே தெரியும். அப்போ அந்த வகையில் வந்து சரியான முறையில் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் வந்து இந்த அண்ணாட கடைக்கு நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்திருந்தோம். அப்போ அந்த வகையில் வந்து இப்போ அண்ணா தெரியும் எங்களை. அப்போ இந்த பொருட்கள் எல்லாம் வந்து அவர் இந்த கடைக்கு வந்த விலைக்கே தரப்போகிறார். சரி, நம்ம பொருட்களை போட்டு எடுப்போம் அண்ணா. உலர்ண பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. என்னென்ன உலர்ண பொருட்கள் வாங்கியிருக்கோம், எவ்வளோ அண்ணா வந்து தந்திருக்காருன்றதை இப்போ அண்ணாவே சொல்லுவார். சொல்லுங்கண்ணா.
இப்போ சீனி வந்து 3 கிலோ 700 ரூபாய் போட்டிருக்கு. தேயிலை அரை கிலோ 800 ரூபா, சோயா 1 கிலோ 480, மீண்டின் வந்து 2 மீன் 800 ரூபா. ஆனால் ஒரு மீன் வந்து 850 ரூபா அடிச்சிருக்குது.
பருப்பு 2 கிலோ 580 ரூபா. சோப் 2 300 ரூபா. லைவோய் இந்த ரின்சோ 1 கிலோ இந்த ப்ரொமோஷன் வந்து 340 ரூபா. பிஸ்கட் வந்து 300 ரூபா. அரிசி 10 கிலோ 2300. மா 5 கிலோ வேக் அது 1000 ரூபா. அங்கர் 400 கிராம் 1000 ரூபா. ப்ரஷ் 4 வந்து 440. தேங்காய் எண்ணெய் வந்து 1 லிட்டர் 950 ரூபா. உப்பு 2 பாக்கெட் 200 ரூபா. மொத்தமாக வந்து 10,190 ரூபா வருது.
10,190 ரூபா வருது. இப்போ நாங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு தான் அண்ணாட்ட போட சொன்னாங்க. ஆனால் 10,190 ரூபா வருது. சரி பிரச்சனை இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த அண்ணா வந்து 10,000 தாங்கன்னு சொல்லியிருந்தார். சரி இந்தாங்கண்ணா, இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
10,000.
10,000 இருக்குது. அது மட்டும் இல்லை பார்த்துட்டிங்கன்னா அண்ணா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பிஸ்கெட் பாக்கெட் போட்டார். கண்டிப்பாக சொல்ல தானே வேணும். அப்போ அண்ணாட்ட சொன்னேன் சொல்லுங்க அண்ணாண்டு. அவர் சொல்ல வேணாண்டுதார். நான் சொல்கிறேன், ஏன்னா நம்மளோட பார்த்துருக்கிற உறவுகள் தெரிய தானே வேணும் என்னன்றது. சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து போகிறோம். இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவான முருகன் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு யசோ என்கின்ற மகன் வந்து 10,000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தாங்க. கஷ்டப்படுற யாராவதுக்கு தம்பி நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி. பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ 10,190 ரூபா அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த வகையிலக்கா இந்தாங்க அதுக்குரிய பில், இந்த இருக்குது அந்த பில். இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். வேறு எங்கேயும் பொருட்கள் வந்து மலிவாக இருக்குதா அப்படின்னு இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி இந்தாங்க. அப்போ இந்த உதவியை செய்த அந்த பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற ரேமன் அங்கிளுக்கும் மற்ற இந்த மற்ற உணவுப் பொருட்கள் வாங்கி தந்த அந்த அண்ணா உங்களுக்கு நீங்கள் என்னக்கா சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
ம். நன்றி இல்லையோ.
இதான் வந்து உங்களோட கணவர் என்னக்கா?
ஓ.
இந்த இருக்கு பாருங்க, இந்த அக்காட கணவருடைய படம், மயில் வாகனம் நிமலநாதன். 2023 10ஆம் மாதம் 21ஆம் தேதி இறந்திருக்காங்க. இப்போ வந்து 2025. அப்போ இப்போதான் 2ஆம் மாதம் அப்படின்னு சொன்னால் 1.5 வருஷத்துக்கிட்ட எனக்கு இறந்து.
ஓ, ஒன்றரை.
ம் சரி அக்கா, ஓகே. என்ன சொன்னால் உண்மையில வந்து ஒரு கணவன் இல்லாமல் ஒரு குடும்பத்தை வந்து ஒரு பெண் வந்து தலைமை தாங்கிறது சின்ன விஷயம் இல்லை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் வந்து இவங்க வந்து மேலே கடும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. உண்மையிலே இந்த உதவியை செய்த ரேமன் அங்கிளுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மட்டும் இல்லை, அவருக்கு வந்து கோடி புண்ணியம் கிடைக்கணும்னு நாங்கள் வந்து எங்களுடைய மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் சார்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
கஷ்டம்.
ம்.
இப்போ நான் இப்போ இந்த ஒரு சாவலையும் 9 கோட்டையும் வச்சு நான் இப்போ இந்த வாழ்வாரத்தை கொண்டு ஓட்டுனா தான் இந்த 2 பிள்ளைகளை நானும் சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம்.
ஆ
எனக்கு இந்த உதவி கிடைச்சது பெரும் நம்பிக்கையா இது இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஆ சந்தோஷமா இருக்கு.
ஓ, இன்றைக்கு என் வீட்டுக்குள்ள சொன்னா நம்ப மாட்டேன், உப்பு கொச்சிக்கு அரிசிக்கு வழி இல்லை என் வீட்டுக்குள்ள. நான் இதை எதிர்பார்க்க இல்லை, என் வீட்டை இப்படி வந்து சரி நான் சமைச்சு சாப்பிடுவேன்ன்ற நம்பிக்கை எனக்கு இன்றைக்கு இல்லை.
ஆ
இது ஒரு சந்தோஷம் எனக்கு இன்றைக்கு.
அப்போ இன்றைக்கு நீங்கள் சமைக்கல என்னக்கா?
இன்னும் சமைக்கல. நீங்க இந்த வீடியோ எடுத்து பாருங்க, நான் சமைக்கல இன்னும். இப்ப குளறி போட்டு தான் நான் இருந்தேன். நான் உள்ளே கூட்டு வந்தேன், நான் என்னத்தை கொடுக்குறேன்றது குளறி போட்டு இருந்ததான். இப்போ இங்க வந்து இந்த வளவுக்கு வந்து நீங்க இப்ப இது ஒரு சந்தோஷமான இதா இருக்கு எனக்கு இன்றைக்கு.
ஆ அப்படின்னா இப்போ இந்த உதவி நீங்கள் இவ்வளோ ஒரு சின்ன, இப்போ சின்ன உதவி இல்லை, உண்மையிலே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அளவிலான உதவி.
ஓ
ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள உணவுப் பொருட்கள் மற்றது 20,000 ரூபாய்க்கு இந்த கோழி வளர்ப்பு நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். அப்போ இந்த உதவி கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் எதிர்பார்க்கல. நான் இன்றைக்கு நான் குளறி போட்டு தான் அவனது இருந்தேன். நான் நம்மட கணவர் இப்ப இருந்தாருன்னு சொன்னா நம்மளுக்கு இது அரிசி இல்லாட்டி அரிசி வாங்கி கொண்டு வருவாரு, கறிய புளிய வாங்கி கொண்டு வருவாரு, பிள்ளைகளுக்கு சமைச்சு கொண்டு சொல்லுவாரு.
ம்
சொல்றதுக்கு ஆள் இல்லை எனக்கு. அப்படியான நம்ம கொண்ட நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் இந்த வீட்டுல.
ம்
என்ன ஒருவரும் பாக்குறது இல்லை. இப்ப நான் என் ரெண்டு பிள்ளைகளும் தான் இந்த வீட்டுல எப்படி நம்மளோட வாழ்க்கை இப்படி போய் தேண்டோடு குளறி குளறி நான் ஒரே இருக்கிறேன். நான் இது கிடைச்சது எனக்கு இன்றைக்கு சந்தோஷமான இதா இருக்கு.
ஆ அப்படின்னா
ஆமா.
ஓகேக்கா, நீங்கள் என்ன கவலைப்படாதீங்க, குளறாதீங்க. இந்த கோழியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் முன்னேற பாருங்க.
ஆ
கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உறவுகள் வந்து முன் வருவாங்க நாங்கள் நம்புகிறோம்.
ஆமா.
அப்போ இதை வச்சு நம்ம முன்னேறலாம் தானே. இப்போ 9 கோழின்றது சின்ன விஷயம் இல்லை.
முன்னேறல. 9 முட்டையை விட்டாலும் காணுமே. ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்க்கு வித்தாலும் என் வீட்டு நிலைமை போய் கொண்டிருக்கு.
இப்போ ஒரு முட்டை வந்து எவ்வளோக்கா?
நான் இப்ப 70 ரூபா போகுது நாட்டு முட்டை.
நாட்டு 70 ரூபானே.
ஓ 70 ரூபா போகுது.
அப்போ நாங்கள் வந்து நாட்டு கோழியாக வாங்கி வந்துருக்கோம். இப்போ 50 ரூபா படி பார்த்தாலும் பிரச்சனை இல்லை என்னக்கா?
ஓ
ம்.
ஒரு 10 முட்டை விட்டாலும் காணுமே தம்பி. இப்ப 10 முட்டைக்கு 500 ரூபா வரும், 50 ரூபா படி.
50 ரூபா படி 500 ரூபா.
ஒரு நாளைக்கு விட்டா காணும் எனக்கு. நான் இப்ப தண்ணி காசு கட்டணும். தண்ணி காசு வருது மாதம் 1500 ரூபா.
ம்
கரண்ட் காசு வருது ஒரு 500 700 ரூபா வரும். அதெல்லாம் எங்க இருந்து நான் கட்டுறேன்?
ம்
இதோட ஒன்று வாழ்வாரத்தை இப்ப செஞ்சாத்தானே நான் இந்த வீட்டு நிலைமை கொண்டு ரெண்டு பிள்ளைகளையும் வளர்க்கலாம். இப்ப ஆரையும் நம்பி நம்ம வாழ இல்லாது தானே.
ஓ அதான் அதான் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், உண்மையிலே வந்து ஒரு நல்லா இருக்கிற, அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு குடும்பம் கஷ்டத்து நிலைமைக்கு வருவாங்கண்டா அவங்கள போல ஒரு மனவேதனை அடையக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை. அப்போ அந்த வகையில் வந்து இவங்க அப்போ எதிர்வரும் காலங்கள் இந்த வீடு வள வந்து அடகு வச்சிடக்கூடாது, வித்திடக்கூடாது. இவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரம் இருந்தால் இவங்க வந்து அடுத்த கட்டமாக வந்து ஒரு சாப்பாட்டுக்கோ அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தி கொள்வாங்க அப்படின்ற நோக்கத்துக்காக வேண்டியா இந்த உதவியை நாங்கள் முதற்கட்டமாக செய்திருக்கின்றோம். ஆனால் நான் இந்த அக்கா வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே வந்து விசாரிச்சுட்டு போயிருந்தேன்.
ஓ
என்ன மாதிரி பிரச்சனை, என்ன ஓகேவா, என்ன மாதிரி என்றதை கேட்டுட்டு போயிருந்தேன். என்னடா எடுத்த உடனே நம்ம வந்து உதவியை நேரடியாக போய் செய்கிறது கிடையாது. நிறைய பேருக்கு நம்மளோட உறவுகள், இப்போ நம்மளை வந்து அண்டி இருக்கிற உறவுகள் நிறைய பேருக்கு தெரியும், நம்மளோட பேசுகின்ற உறவுகளுக்கு தெரியும்.
ஓ
வந்த வகையில் வந்து வந்திருந்தேன், அக்காட்ட வந்து விசாரிச்சு போயிருந்தேன். ஆனால் இன்றைக்கு வார விஷயத்தை வந்து அக்காட்ட வந்து சொல்லலை. நான் சொல்லாமல் திடீர்னு நான் வந்திருந்தேன்.
ஓ
அப்போ வந்து உண்மையிலே வந்து உங்களுக்கு தேவை இருந்து நாங்கள் இந்த உதவியை செய்திருக்கோம். திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கின்றேன், உண்மையிலே வந்து இந்த பிரான்சில இருந்து பிறந்த நாளை கொண்டாடுகின்ற, அதாவது 60வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ரேமன் அங்கிளுக்கும் அந்த உதவியை செய்த ரேமன் அங்கிளினுடைய மகனுக்கும் வந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ வந்து அக்காட கிச்சனுக்குள்ளே மற்ற இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அக்கா சொல்கிறாங்க, போய் எங்களோட சமையல் அறைக்குள்ளே பாருங்க, கொச்சிக்காய் வெங்காயம் எதுவுமே இல்லை, சாப்பாடு சமைக்கலண்டு.
நீங்க பாருங்க, நான் பார்க்கலன்னு சொல்ல, நீங்க பாருங்க.
அப்போ
நான் இந்த உதவியை நான் எதிர்பார்க்கல நீங்க வருவீங்களண்டு.
அப்படி நான் காலாச நிலைமையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். கஷ்டம் எனக்கு கஷ்டம்.
ம்.
இப்போ எனக்கு என்ன தேவைண்டியன்னா, நான் இப்போ வீட்டோட இருந்து ஒரு சின்ன தொழில ஒரு சில்லறை கடை ஒன்றை போட்டு நான் அதில் வார வருமானத்தை என் ரெண்டு பிள்ளைகளையும் படிப்பிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுமென்ற நோக்கத்தில் நான் இந்த ஊர்ல வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
ம்.
என்ன ஒருவரும் பார்க்குற கேட்குற ஒத்தரும் இல்லை. ஏன் சாப்பிட்டியா குடிச்சியா பிள்ளைகள் எங்க போனு ஒருவரும் வந்து என்ன கேட்கல. என்கிட்ட அப்பா மட்டும்தான் என்ன பார்க்காரு. அவரை இப்போ கோயிலுக்கு போனா அவர் வரங்காட்டில நான் அந்த அமுது கொண்டு வருவார், பொங்க கொண்டு வருவாருன்ற அதைத்தான் இப்போ நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். சில நேரம் அது இல்லாம நாங்கள் பட்டினியா கிடந்திருக்கோம்.
ஆ. சரி சரி சரி, ஓகே. நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். முடிவு வேணாக்கா? வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஓ சரி. இல்லை வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை.
இல்லை.
சரி, ஓகே, கவலைப்படாதீங்கக்கா.
ம்.
சரியா? எது முண்டா எனக்கு என் நம்பர் இருந்துட்டு போகிறோம், கால் அடிங்க.
உங்களால் ஏன்டா ஒரு கடன்ட்டு பார்த்து எங்களுக்கு செஞ்சு உதவி செஞ்சு செய்யுங்களா? நான் வீட்டோட இருந்து நான் தொழிலை செய்கிற அளவுக்கு ரெண்டு பிள்ளைகளோ எனக்கு வேற நான் அந்த சில்லறை கடையை போட்டேன், நான் இந்த வருமானத்தை பார்த்து நான் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வளர்ப்பேன்.
கடை திரும்ப திரும்ப கேட்கீங்க என்ன? ம். ம்.
இந்த உதவி செஞ்சது எனக்கு பெரும் நம்பிக்கை. இப்போ சந்தோஷமா இருக்கு எனக்கு இன்றைக்கு.
ஆ. நான் கடையை விடக்கா இப்போ உங்களுக்கு வந்து பெரிய கோழி கூண்டு இருக்குது.
நான் எதிர்பார்க்கல. நான் இன்றைக்கு.
இப்போ இதோட வந்து இன்னொரு 15 20 கோழியை வாங்கி விட்டா அது ஒரு நல்ல வருமானம் தானே?
ஓ, அது நல்லதான். இப்போ ஒரு கூட்டுக்குள்ள நீங்க பார்த்து நீங்க இப்ப ஒரு 25 50 கோழி போடலாம்.
ஆ.
ரெண்டு கூட்டுக்கு 50 கோழி வளர்க்கலாம்.
இல்லை, கூட வளர்க்கலாம் அக்கா.
கூட வளர்க்கலாம். ஓ.
ஒரு குறைஞ்சது ஒரு 100 150 கோழிக்கு மேலே வளர்க்கலாம்.
ஓ வளர்க்கலாம். ஓ.
சரி அக்கா, ஓகே. அடுத்த கட்டமாக யாராவது உதவி செய்ய முன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தாரோம். சரியா?
ஆ சரி சரி.
சரி, ஓகே. நான் ஆ சரி, பிரச்சனை இல்லை.
நன்றி அம்பி உங்களுக்கு இந்த உதவி செஞ்சது.
என்னன்னு சொன்னாக்க எனக்கு நன்றி சொல்கிறதை விட இந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ரேமன் அங்கிளுக்கும் அவருடைய மகனுக்கும் தான் நீங்கள் நன்றி சொல்லணும்.
ஓ. ஓ. ஓ நன்றி.
நன்றி. மற்ற இந்த பார்த்து வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு, நமக்கு ஆதரவு தர உறவுகளுக்கு மிச்சம் கூட நம்முடைய நன்றிகள்.
ஓ. ஓ.
இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும். ஆ.